தென்பொதிகை தனில் பிறந்து தென்பாண்டி மன்னனுக்கு மன்னன் மலித வந்து கன்னியாய் பிறந்த கன்னித்தமையை ஓடி வந்தேன் நாவேணி. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நஞ்சு வாயினி மாலினி வாராகி சுரணி மாதங்கி என்று ஆகி ஆதி உடையால் சரணம் மறக்கேன். எல்லாம் வல்ல மரகதவல்லி தாயாரே, மீனாட்சியாக வீட்டிலிருந்து இங்கு கோலாட்சி செய்து கொண்டிருக்கும் உன்னை வணங்கி பட்டிமன்றத்துக்குள்ள போறோம். ஐயா, ஒரு அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க. ஆண்களின் வெற்றிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது தாயா தாரமா அப்படிங்கிற பட்டிமன்றம் கொடுத்திருக்கீங்க. தலைப்பு அருமையான தலைப்பு. இந்த நிகழ்வின் நடுவராக இருந்து எங்களுக்கு நல்லதொரு தீர்ப்பை வழங்க காத்திருக்கும் சிவகங்கை தமிழ் சங்கத்தின் தலைவர் ஐயா அவர்களுக்கும், சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற சிவகங்கை கோர்ட்டின் சிரஸ்கரர் ஐயா அறிவாளன் ஐயா அவர்களுக்கும், சிவகங்கை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் திரு ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும், எல்லாம் தெரிஞ்சோம் வேற வழி இல்லாம தாரத்தை பத்தி பேசி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரி முத்துக்கண்ணு குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அவர்களுக்கும், சிவகங்கை மகளிர் கல்லூரியின் பேராசிரியர் அன்பு சகோதரி ஹேமமாலினி அவர்களுக்கும், சிவகங்கை SBI வங்கியுடைய மேலாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் சிவசங்கரிக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு, பட்டிமன்றத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பத்தி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன். பொதுவா சிவன் கோவிலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா ஊரிலும் சிவாலயம் அமைவது கிடையாது. எங்கு ஒரு கோயிலில் சிவாலயம் அமைய வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அங்கு மட்டுமே சிவன் ஆலயம் அமையும். நம்ம ஊர்ல என்ன விசேஷம் அப்படின்னா, சிவபெருமான் கிழக்கு பார்த்திருக்கிறார் சந்திரசேகர் சுவாமியாக. மரகதவள்ளி தாயார், மதுரை மீனாட்சிக்கு இன்னொரு பேரு மரகதவள்ளின்னு பேரு. அதே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு இன்னொரு பேர் சந்திரசேகரர்னு பேரு. அப்பேரை தாங்கி கொண்டிருக்கிறார் சந்திரசேகர சுவாமி மரகதவள்ளி தாயார். மரகதவள்ளி தாயார் வந்து தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கார். ரொம்ப விசேஷம். தெற்கு நோக்கி பார்த்து அமர்ந்த அம்பாளை வணங்குபவர்களுக்கு நோய் நொடிகள் இருக்கவே இருக்காது. அவ்வளவு பௌர்ணமி திதியில வந்து வணங்கிட்டு போனோம்னா கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு வெகு சீக்கிரமாக திருமணம் முடிந்துவிடும். குழந்தை கிடைக்காத இல்லாத பெண்கள் வந்து வேண்டுனாங்கன்னா குழந்தை சீக்கிரம் கிடைக்கும். அவ்வளவு விசேஷமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? மிகவும் அரிதிலும் அரிது அஷ்டாங்க விமானம் சொல்லுவோம். மூலவர் சந்திரசேகர சுவாமி அஷ்டாங்க விமானத்தில் அமர்ந்து காட்சி தருகிறார். நம்ம சரௌண்டிங்ல அஷ்டாங்க விமானங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. நமது சந்திரசேகர சுவாமி மட்டும் அஷ்டாங்க விமானத்துல இருக்கார். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? பொதுவா சிவனுக்கு பின்னாடி லிங்கோத்பவர் இருப்பார். ஆனா இங்க லிங்கோத்பவரே கிடையாது. வீரசேகர பெருமாள் காத்திருக்கார்.
மச்சனை பின்னாடி இருக்காரு. மச்சன் என்ன பண்றாரு? சிவனை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ அம்சமான விஷயம். இன்னொன்னு வள்ளி தேவசேனை சமேத சுப்பிரமணிய சுவாமி. பொதுவா எல்லா ஆலயங்களையும் சுப்பிரமணியர்ங்கிறது இருந்துகிட்டு இருப்பாரு. இங்கே மட்டும் மயில் மேல் அமர்ந்து வள்ளியையும் தேவசேனையும் நிக்க வச்சு பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப விசேஷமான அமைப்பியா. இன்னொன்னு என்ன தெரியுமா சிறப்பா, பைரவர் வந்து வாகனத்தோட இருப்பாரு. ஆனா இங்க வந்து பைரவர் வாகனம், பைரவர் கூட கிடையாது, இருந்தாப்புல இருக்கு. வேற எங்கேயும் இந்த மாதிரி அமைப்பு கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப விசேஷமான கோவில்ல வந்து நம்ம பேசணும்னா எந்த ஜென்மத்துல எப்ப புண்ணியம் செஞ்சோமோ அவங்க அதனால வந்து பேச முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பட்டிமன்றத்துக்குள்ள போற முடியும். ஐயா, ஆண்களின் வெற்றிக்கு பெரிதும் காரணம் தாய் மட்டும்தான். இதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? எத்தனை இளைஞர்கள் உட்கார்ந்துருக்காங்க, எத்தனை முதியோர்கள் உட்கார்ந்துருக்காங்க. எப்படியாவது நம்ம சொல்ல முடியாத விஷயத்த நடுவராது தாயின்னு ஒரு தீர்ப்பை சொல்லிட மாட்டாரா அப்படின்னு ஒரு ஏக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு பிடித்த உணவு எதுன்னு கேட்டா நீங்க ஓயாம சொல்லிய, எங்க அம்மா சமைச்ச மாதிரி யாரும் சமைக்க முடியாதுன்னு. அப்பவே தெரிய வேணாம் ஐயா, தாய் தான் முதல். அதனால என்ன சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல, தாய்க்கு பின்புதான் தாரம், தாரத்திற்கு பின்பு தாய் கிடையாது, தாய்க்கு பின்புதான் தாரம். அதனால வந்து தீர்ப்ப தாயின்னு நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இன்னொன்னு சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம். இதுல எங்கேயாவது மனைவிங்கிற வார்த்தை வந்திருக்கா? கிடையவே கிடையாது. தாய் தான் முதல் தெய்வமானவர். ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மா வந்து 1000 விஷயங்கள் யோசிப்பாங்க. என் மகன் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிலடங்காத கற்பனைகளை வளர்த்து கொண்டு அந்த குழந்தையை பெற்று எடுத்தவுடன் ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பொத்தி பொத்தி நாங்க வளர்த்து அவனுக்கு பிரியப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு நல்ல லெவல்ல கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சா, இதே தான் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. ஒரு ஊர் சுத்துறவனை, ஒரு படிக்காதவனை, ஒரு தண்ணி அடிச்சு திரியிறவனை, ஒண்ணுமே ஒரு வேலைக்கு போகாத நீங்க கட்டுவீங்களா? கட்ட மாட்டீங்க. நாங்க நல்லா படிக்க வைப்போம், கஷ்டப்பட்டு படிக்க வைப்போம். தனது நகைகள் அனைத்தையும் விற்று, தனது சொத்தை விற்று மகனை படிச்சு பெரிய ஆளாக்கி ஒரு பொசிஷன்ல உங்க கையில கொடுத்தா, வெற்றிக்கு வந்து பந்தயத்துக்கு குதிரையை தயார் பண்ணி ஓடுற ஸ்டேஜ்ல உங்களை கொடுத்தா நீங்க ஏறி உட்கார்ந்துக்கிட்டு
5 லட்சம் சம்பளம் வேணுமா, 4 கார், 4 சக்கர கார் இருக்கணும், 3 அறை இருக்கணுமா, ரெண்டு புருஷன் ரெண்டு பேரும் இருக்கணுமா, ஒரே ஒரு பிள்ளை இருக்கணுமா, அம்மா வந்து வீட்டில் போட்டாவே இருக்கணுமா,
அப்படிதான் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க கொடுத்தா கடைசியில வெற்றிக்கு காரணம் வந்து தாரமா. மனசாட்சி இருக்காம உங்களுக்கு மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்கீங்களே. எல்லா இடத்துலயும் பாருங்களேன், எந்த தாயும் தன் மகன் கெட்டவன் என்று எக்காரணம் ஒத்துக்கிட மாட்டான். என் மகன் ரொம்ப நல்லவன், அவன் சேர்ந்த சேர்க்க சரியில்லை அப்படின்னு சொல்லுவாளே தவிர, புருஷன் எவ்வளவு கெட்டிக்காரனா இருக்கட்டும், மனைவிட்ட கேட்டு பாருங்க, அது கிடக்குது லூசு, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏதோ நானை கண்டி காலம் தள்ளி ஒரு ஆளா அடையாளம் தெரிய வச்சிருக்கேன். எப்போ கேட்டாலும் இதே வார்த்தை தான். அதோடு பரவாயில்ல, அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளை நல்ல விஷயமா ஏதாவது செஞ்சு பாராட்டு சொல்லுங்களேன், அப்படியே என்னைய மாதிரி என் மகன், அப்படியே எங்க அப்பா மாதிரி மகன், அவன் ஏதாவது சேட்டை பண்ண வச்சுக்கோங்களேன், அப்படியோ அப்பனை உரிச்சு வச்சுருக்கு பாரு, அப்படியோ அப்பதான் மாதிரியே, அப்படியோ ஐயா மாதிரி சித்தப்பன் பெரியப்பா மாதிரின்னு சொல்லி குடும்பத்துல இருக்கவங்கள என்ன கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ திட்டு திட்டுறது மகனை திட்டுற மாதிரி. இதுல வந்து வெற்றிக்கு காரணம் வந்து தாரம்னு சொல்றாங்க ஐயா. அதாவது இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அம்மா நிறைய பேசிட்டு போனாங்க அன்பு சகோதரி முத்துக்கண்ணு. இப்படிதான் தெரியாததான் மாப்பிள்ளைகிட்ட போய் திருமண அன்னைக்கு மாப்பிள்ளை திருமண வாழ்த்துக்கள் தாங்க சொன்னீங்க. அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல. அதே மச்சான் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, அன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்டா, அவன் தங்கச்சி இப்படிலாம் என்ன அடிப்பாங்க, நான் படுற பாடு எனக்கு தானே தெரியுது. வாழ்த்துக்கள் வேற வந்து 6வது வருஷம் வாழ்த்துக்கள் சொல்லி உனக்கு ஈவு இருக்கா இறக்கம் இருக்கான்னு கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டாரையா. அந்த அளவுக்கு வந்து முத்துக்கண்ணு வந்து பேசுறாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க, ராமச்சந்திரன் ஸ்டேட்டஸ் பார்த்தாரு, ராமச்சந்திரன் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் தாமா பார்த்தாரு. ஆனா நீ எப்ப பார்க்கறது ஃபுல்லா மெகா சீரியல் தான். ஒரு சாப்பாடு நைட்டு நிம்மதியா சாப்பிட முடியுதா? இருங்க பொறுங்க, விளம்பரம் எப்போ வரட்டும், விளம்பரம் வந்தா மட்டும்தான் இப்ப வீட்டுல போய் என்ன செய்யுது சாப்பாடு கிடைக்குது. அதுக்குள்ள போட்டேன் போட்டேன் போட்டேன். சீரியல் நல்ல விஷயமா சொல்றேன், எப்படி மாமியாரை கெடுக்கிறது, எப்படி நாத்தனார் குடும்பத்தை அத்து விடுறது, எப்படி அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறது, இந்த மாதிரி குடும்பத்துக்கு கேடுகட்ட சீரியலை பார்த்து பார்த்து கெடுத்து விட்டு இதை நீங்க சொல்றீங்க காரணம் தான் ஆண்கள் வெற்றிக்கு காரணமா. அடுத்த வார்த்தை சொன்னாங்க பாத்தீங்கன்னா, கொழுந்தியா இருந்த ஆஃபரு, ஆமா உங்க தங்கச்சியை நாங்க வந்து அது பெருமையை ஏத்துக்கிறோம், ஆனா எங்க தங்கச்சி அண்ணன் தம்பி நீங்க ஏத்துக்கிறீங்களா? உள்ளுக்குள்ள வந்தோடனே அப்படி முடியாம போன் அடிச்சு என் தங்கச்சி வாரான்னு அடுத்த நிமிஷத்துல ஏங்க எனக்கு உடம்பு சரியில்லை அப்படி போன் போட்டு பேசுற ஆட்கள் நீங்க பேசுறீங்க. இதுல இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, ஒரு நாள் சாப்பாடு வச்சாகலாம், குழம்பு மாத்தி மாத்தி வச்சாகலாம், மாத்தி மாத்தி கேட்டாராம். அப்படியாவது குழம்பு நல்லா வைக்காம அவரு கேட்டு பார்த்தாரு மாப்பிள்ளை, ஒரு குழம்பு கூட விளங்கல.
இல்ல இல்ல, அதெல்லாம் என்ன தெரியுமில்ல, திங்கக்கிழமை வச்ச சாம்பார், செவ்வாய்க்கிழமை வச்ச புளிக்குழம்பு, புதன்கிழமை வச்ச மோர் குழம்பு, வியாழக்கிழமை வச்ச மீன் குழம்பு எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சது பூரா.
எது வச்சாலும் எதுவும் விளங்கலையா. அம்மா சாப்பாடுக்கு ஈடு இணை ஏதாவது வருமா? ஒண்ணுமே கிடையாது. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க, வள்ளுவர் வாசிக்கு மாதிரி. நாங்கள் அப்படிதான் வாசிக்குன்னு நினைச்சுதான் கல்யாணம் பண்ணோம். அதுக்கப்புறம் தெரிஞ்சது வள்ளுவர் வாசி வாசி கிடையாது, வாசுகி பாம்புன்னு தெரிஞ்சிச்சியா. அப்படி கல்யாணம் பண்ணி நாங்க மாட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். இதுல வந்து எங்களுடைய ஆண்களின் வெற்றிக்கு காரணம் தாரம்னு சொல்லணுமா?
கடைசியில் பார்க்கிற கடைசியில் விஷம்தான் கிடந்துச்சு.
ஆமாங்கய்யா. இப்படிதான் ஒரு மனைவி வந்து தன் கணவனை காணான்னு சொல்லி ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்காங்க. அப்ப போலீஸ்கார் கேட்கிறாரு, எப்பமா வீட்டுக்காரர் காணாம போனாருன்னு. காணாம போய் 10 நாள் ஆச்சு சொன்னோடனே அவருக்கு ஆச்சரியம், 10 நாள் கழிச்சு இப்ப ஏமா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க? ஐயா இன்னைக்கு தான் தேதி ஒண்ணு, அதனால எனக்கு கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொன்னோடனே, சரி அதை விடுமா, ஓ புருஷனின் அங்க அடையாளங்கள் சொல்லுங்கம்மான்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த அம்மா சொல்லியிருக்கு, அவரின் இடது கையில் இரு சிறு வெட்டுக்காயம் இருக்கும், வலது காலில் கட்டையால் அடித்த காயம் இருக்கும், முதுகில் இரண்டு தழும்பு இருக்கும், நெத்தியில வந்து ஒரு கோட்டு சொன்னேன். அம்மா பாவமா அவர் இனியாவது உயிரோட இருந்து போதும், விட்டு ஒரு சம்பளம் தானே வேணும், எப்படியாவது பேசி வாங்கி தரேன்னு சொன்னாராம். அப்படி புருஷன்மார்களை வச்சு.
அது மட்டும் இல்ல, இன்னொரு என்ன பண்ணிருக்காரு, புருஷன் காணாம போயிட்டாப்லையா, இது விளம்பரம் பேப்பர் விளம்பரம் தான் கண்டுபிடிச்சு கொடுத்துடலாம்னு இருக்காரா. உடனே இவர் இருக்கிறது அந்த அம்மாவே அது காணலைன்னு, மனைவியை காணவில்லைன்னு அந்த பேரை போட்டு போட்டிருக்கு.
சரிங்கய்யா
இங்க காணாம போறது உன் புருஷன், நீ காணாம போய் சொல்லிடுறேன், நான் காணாம போயிட்டு வந்தா வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னா.
சரிங்கய்யா. அதுக்கப்புறம் இவங்க அன்பு சகோதரி கேமலனி எங்க அப்பா பயங்கரமா சொன்னாங்க. ராமச்சந்திரன் ஐயா வந்து தலையில துண்டு கட்டி துணி துவைச்சாராம், மாவாட்டினாரா இடுப்புல கட்டி. அதெல்லாம் உண்மைதான், சத்தியமா அவர் செஞ்சார், இல்லைன்னு சொல்லல. ஏன் செஞ்சாரு, எதுக்கு செஞ்சாரு? இதெல்லாம் அவர் செய்யாட்டி உங்க மாமியார, அதான் அவருடைய அம்மாவை செய்ய சொல்லிங்கிற காரணத்துக்காக தன் தாய் கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக அத்தனை வேலையை செஞ்சாரு. இதை நீங்க வந்து இழிவா பேசலாமாமா? இதே மாப்பிள்ளை கணவன் இதை கேட்டா சொல்றாரு, மாமா எங்க வீட்டுல 4 கிரைண்டர் இருக்கு மாமா, புது புதுமான கிரைண்டர்லாம் வச்சிருக்கேன். ஆனா ஒரு நாள் கூட என் பொண்டாட்டி என்ன செய்ய மாட்டான், மாவு ஆட்ட மாட்டான். ஏன் மாப்பிள்ள போகும்போது போன் பண்ணி வரும்போது 50 ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வாங்க. அப்புறம் இருக்கு இத்தனை கிரைண்டரு. இதுல வந்து தாரம் தான் வெற்றிக்கு காரணம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க, மாமியார் வீட்டுல போனோடனே மருமகனை வந்து அவ்வளவு பணிவிடை செய்யறாங்களாம். அதெல்லாம் உண்மைதான். கேட்டேன் எங்க மாமியார்கிட்ட, அத்தை மாமா என் மேல இவ்வளவு பாசமா இவ்வளவு பணிவிடை செய்றீங்களே ஏன் அப்படின்னு கேட்டேன். எங்க மாமனார் அழுதுகிட்டே சொன்னார், ஏன் மாமா அழுகுறீங்க? இல்ல மாப்பிள்ள, 20 வருஷமா என் மகளை வளர்த்து நான் பட்ட பாடு எனக்கு தெரியும். நீ எப்படி தாண்டா என் மகளை வச்சு காப்பாத்துறேன்னு தெரியல. நீ வந்து வாழ்ற தெய்வம், நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வரும்போது உனக்கு பணிவிடை செய்யறேன்னு சொல்லி அப்படி பணிவிடை செய்யறதுக்கான காரணம் என்ன? உங்க மகளை ஒழுங்கா வச்சுக்கிறதுக்கு உடனே அடிக்கிற தெம்பு வேணுங்கிறதுக்காக தான் வச்சிருக்கீங்க.
இல்ல உங்க மாமியாருக்கு உங்க மருமக சரி, உங்க மக சரியில்லை, வளர்த்த விதம் சரியில்லை அப்படின்னு லெட்டர் எழுதி கொடுத்து லெட்டர் கொடுத்து விட்டாப்ல.
சரி.
அது சொல்லிடுச்சு, 3 வருஷம் ஆச்சு வாரண்டி பீரியட் முடிஞ்சு வச்சு, இனிமேல் நான் எதை பார்க்க முடியாது.
அடுத்த சகோதரி சொல்லும்போது வார்த்தை சொன்னாங்க, மனைவிகளோடு வாழ்ந்து நாங்கள் கஷ்ட நஷ்டங்களை அதான் அனுபவித்தோம். சத்தியமா உண்மை, நாங்கள் நல்லதே அனுபவிக்கல, கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தான் வாழ்நாள் பூரா அனுபவித்துக் கொண்டிருக்கோம். அதை தங்கச்சி அருமையா சொல்லிட்டு போச்சு. கடைசியா ஒண்ணு சொல்லிச்சு பாருங்க, திருமணத்திற்கு முன்பு அல்சர் வந்துச்சான். உண்மைதாம்மா, எங்க அம்மா போட்ட சாப்பாடு நாங்கள் ஒழுங்கா சாப்பிடாம ஊர் சுத்தினால அல்சர் வந்துச்சு. என்னைக்கு கல்யாணம் பண்ணோமோ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் என்ன வந்துச்சு? ப்ரெஷர் வந்துச்சு, சுகர் வந்துச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, கிட்னி ப்ராப்ளம் வந்துச்சு. எல்லா விதமான நோய்களும் என்று உங்களை நாங்கள் கல்யாணம் செய்தோமோ அன்றே வந்துவிட்டது. இதுல வந்து தாரந்த ஆண்கள் வெற்றிக்கு காரணம் நீங்க வந்து மனசாட்சி இல்லாம சொல்றீங்க. அடுத்து ஒரு கதை சொன்னாங்க, பெரிய கதை சொன்னாங்க. அண்ணன் தம்பிக்கு வாய்க்கால் தாரம் 7 ஏக்கர் போச்சான். அண்ணன் தம்பியா இருக்க வரைக்கும் நல்லா இருந்தாங்க. என்னைக்கு கல்யாணம் பண்ணி மகராசி வீட்டுல கால் வச்சீங்களோ அன்னைக்கே முடிஞ்சு. முதல் கால் வச்ச நிமிஷமே எப்படிடா இந்த அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறது, எப்படிடா இந்த அக்கா தங்கச்சிகளை பிரிக்கிறது.
அதுக்காக என்ன செய்யறது, தலையில வயிறு எடுப்பு இருக்குங்க.
அப்ப பிரிக்கிறதுக்கு அந்த வேலை.
ஓ, எப்படிடா உடன் பிறந்தவங்களை பிரிக்கிறது, அக்கா தங்கச்சி எப்ப பிரிக்கிறது? கடைசி என்ன செஞ்சிருது, மாமனார் மாமியார்களை கொண்டு போய் முதியோரத்தில் வைப்பது என அனைத்து வேலையிலும் செஞ்சு முடிச்சுட்டு, இது ஒண்ணும் தெரியாத மனுஷன், நான் இல்லைன்னா பொழப்பு கெட்டு போயிருமா, இவ்வளவு தூரம் பேசிட்டு உட்கார்ந்துருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களின் வெற்றிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது தாயே தாயே என நல்லதொரு தீர்ப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இத்துடன் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா அருமையா கோயிலுடைய தல வரலாறு, கோயிலுடைய பெருமைகள் அந்த அழகா உண்மையிலே வந்து.